கடகராசி அன்பர்கள், இந்த 2024 Guru peyarchi பலன்கள் கடகராசி நேயர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி தன்னுடைய பார்வையில் மூன்றாம் இடத்தாக கன்னியை பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாரு. இந்த இடங்களில் மூன்றாம் இடம் சகோதரர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை ஏற்படும். புதிய புதிய முயற்சிகளில் ஏதேனும் ஈடுபட்டால் அதில் அபரிவிதமான வளர்ச்சிகள், தடைகள்லாம் நீங்கி நல்ல வளர்ச்சி ஏற்படும். விருச்சிக ராசியை இந்த குரு பார்க்கறதுனால குழந்தைகள் முன்னேற்றம், குழந்தை உற்பத்தி இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. இதன் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், திருமணம் கைகூடும். நீண்ட நாளாக கருத்து வேறுபடக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் ஆலங்குடி சேத்திரத்தில் உள்ள குரு பகவானை வழிபாடு செய்யலாம். அதே வேளையில் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடையும்.